தன்னுடைய ஜனங்களுக்கு செய்கிற ஒவ்வொன்றையும் தனக்கு ஊழியம் செய்கிறதா கர்த்தர் பார்க்கிறார். ஒருத்தர் போய் காஸ்பல் சொல்றீங்க, காஸ்பல் சொல்றீங்கன்னா நீங்க ஆண்டவருடைய பணியை செய்கிறீங்கன்னு அர்த்தம். ஆண்டவரே அந்த இடத்துல வேலை செய்கிற மாதிரி ஆண்டவருக்கு சேவகம் பண்றீங்கன்னு அர்த்தம். அப்போஸ்தலர் 13க்கு வாங்க. 13 3ஆம் வசனம். 2ஆம் வசனத்தில் ஆவியானவர் பேசுறாரு, பவுலையும் பர்னபாவையும் பிரித்து விட செய்கிறார். அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள். அப்படியே அவர்கள் பரிசுத்த ஆவியினால் அனுப்பப்பட்டு செலிக்கியா பட்டணத்துக்கு வந்து கப்பல் ஏறி அங்கிருந்து சீப்புரு தீவுக்கு போனார்கள். சலாமி பட்டணத்தில் வந்த பொழுது அவர்கள் யூதருடைய ஜெப ஆலயங்களில் தேவ வசனத்தை பிரசங்கித்தார்கள். யோவானும் அவர்களுக்கு உதவிக்காரனா இருந்தான். யோவான் மினிஸ்ட்ரி பண்ணான்னு சொல்லல, யோவான் இந்த பிரித்தெடுக்கப்பட்டவர்களுக்கு ஊழியம் செய்யறவனா இருந்தான். அது ஒரு மினிஸ்ட்ரிங்க. கர்த்தருடைய நோக்கத்துல, கர்த்தருடைய திட்டத்துல நாம் கர்த்தருக்காக ஏதோ ஒன்று செய்யறோம் பார்த்தீங்களா, அதையும் கர்த்தர் தனக்கு செஞ்சதா பார்க்கிறார், தனக்கு செய்யக்கூடிய ஒரு ஊழியமா பார்க்கிறார். நாம கர்த்தருடைய நோக்கம் திட்டம் நிறைவேறுவதற்கு நம்ம செய்யற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தருக்கு செய்யற பணிவிடையா கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தர் செய்யற மினிஸ்ட்ரிங்க அது. கர்த்தருடைய இருதயம் சந்தோஷப்படுங்க. 2 வசனம் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரோமர் 12 கடுங்க. ரோமர் 12 முதல் வசனம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள Aaraathanai. புத்தியுள்ள Aaraathanai, ஒர்ஷிப்பு, தேவனுக்கு செய்யக்கூடிய ஒரு Aaraathanai. லிவிங் சாக்ரிஃபைஸுங்கிறாரு. தேவனுக்கு பிரியமான. அப்படி இருக்க சகோதரரே, உங்கள் சரீரங்களை, நான் சரீரத்தை கொண்டு ஆண்டவருக்காக செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் வந்து ஆராதனையா பார்க்கிறார். நான் சொன்னது புரியுதுங்களா? வாயை கொண்டு மட்டுமல்ல, நம்ம சரீரத்தை கொண்டு கர்த்தருக்காக செய்கிற ஒவ்வொரு காரியமும் Aaraathanai. அது செத்த Aaraathanai சொல்லல. பழைய ஏற்பாட்டு காலத்துல பலிகள்லாம் செத்துரும், முடிஞ்சிரும். இது வாழ்க்கையே ஆண்டவருக்காக செய்யக்கூடிய ஆராதனைங்கிறார். அது ஒரு லைஃப் ஸ்டைலுங்க. கர்த்தர் நம்மை படைச்சிருக்கிறார், நமக்கு மூச்சு கொடுத்துருக்கிறாரு, நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்குறார். கர்த்தருக்கு நன்றி சொல்றதுக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? இவருக்காக நம்ம செய்யும் போது யாரே ஒருத்தர் சொல்றதுக்காக செய்யறதில்ல, வில்லிங்கா செய்கிறாரு. சொல்லி செய்கிறதே ஊழியம் இல்லைங்க, விருப்பப்பட்டு செய்கிறது, வாஞ்சித்து செய்கிறது.
மத்தேயு திருப்போம், மத்தேயு 20:20-25. அப்பொழுது இயேசு அவர்களை கிட்டவர செய்து, புறஜாதியாருடைய அதிகாரிகள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களை எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாக்கம் வேலை செய்யட்டுங்கிற, உனக்கு பணிவிடை செய்யட்டுங்கிறார். கீழே உங்களை எவனாகிலும் முதன்மையாக இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனா இருக்க கடவன். கீழே அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். அவர் ஊழியம் கொல்ல வரல, ஊழியம் செய்ய வந்தார். மக்களுக்கு ஊழியம் செய்யறதெல்லாம் பிடிக்காது. நம்ம என்ன யாருக்கு அடிமை? நம்ம வருவோம், நம்ம போவோம். அப்ப நீங்க ஊழியம் கொல்ல வந்திருக்கீங்க, ஊழியம் செய்ய வரல. மனுஷகுமாரன் ஊழியம் கொல்ல வரல, ஊழியம் செய்ய வைந்தார். பணிவிடை செய்கிறதுனால நம்ம இறங்கி போகவே மாட்டோம்ங்க. நான் சிங்கப்பூரில் 2019 ஒரு பாச செமினார் போனேன். அந்த தலைமை பாசுக்கு அடுத்தவர் குப்பையில் போய் எடுத்தார் அவர். அவங்கெல்லாம் ஒரு காலத்தில் அப்ரோச் பண்ண அந்த அளவுக்கு டாப்ல இருக்கிறவங்க அங்கிருக்க குப்பையில் எடுத்து கொண்டு போய் போட்டுட்டு இருந்தார் அவர். ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் மனமுகந்து அப்படி சிரிச்சு பேசுனாங்க. அதான் ஊழியம் செய்கிறது. ஏன் ஊழியம் செய்யறோம்னா, இந்த ஜனங்கள் அவருடைய ஜனங்கள், அவருடைய ஜனங்களுக்கு செய்கிற எல்லாமே அவருக்கு செய்கிறது மாதிரி. இப்போ நான் உங்களுக்கு பணிவிடை செய்கிறேன்னா, ஆனால் நான் அவருக்கு நான் செய்கிறேன். நான் உங்களுடைய ஊழியக்காரன் கிடையாதுங்க, அவருடைய சர்வெண்ட்டுங்க நான். அதனால தான் எங்கள் மகன் அன்னைக்கு வந்துட்டு என் மகன்கிட்ட சொன்னேன், ஏதோ ஒரு காரியம் பேசும்போது, டே நம்ம அவர் விரும்புறதாண்டா செய்யணும் நான். என்ன அவருடைய வேலைக்காரங்கடா நம்ம. நான் நம்ம விரும்புறதில்ல, அவர் விரும்புறதா செய்யணும். நமக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ, ஏன்னா அவருடைய சர்வெண்ட் நம்ம. நான் உங்களுக்கு செய்யும் பொழுது அவரே அவருக்கு நான் செய்கிற பணி மாதிரி. நான் சொல்றது புரியுதுன்னா, உங்க வீட்டு வேலைக்காரன் கிடையாது, அவர் வீட்டு வேலைக்காரன். அவருடைய நோக்கங்களையும் திட்டங்களையும் நிறைவேற்றுவேன். உங்களுக்கு செய்கிற ஒவ்வொன்றையும் தனக்கு செய்யறத அவர் பார்க்கிறாரு. மத்தேயு 25 34வது வசனம். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகமுள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவராகவும் காவலில் இருந்தவராக கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா சொல்றது மனுஷன் இல்ல, ராஜா, இயேசு ராஜா. அதுக்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். தன்னுடைய ஜனங்களுக்கு செய்கிற ஒவ்வொன்றையும் தனக்கு ஊழியம் செய்கிறதா கர்த்தர் பார்க்கிறார். நான் சொன்னது புரியுதுங்களா? வாயில மட்டும் இல்ல, ஆராதனைன்னு சொல்ல மட்டும் இப்படி கையை அசைக்கிறது கிடையாது. ஆராதனை ஆராதனை அது வந்து அதெல்லாம் இருக்கட்டும் தான், வேணாம் அதுக்கு சொல்றான்னு சொல்லிட்டு அது வேண்டாம், அது கையசைச்சாதான் தான் ஆள் சொல்லுவான், அதெல்லாம் செய்யுங்க, அது வேற. அது வந்து உங்களுக்கு இருதயத்திலேருந்து வர்றது, எந்த மனுஷனையும் பார்க்காம நான் கர்த்தரை பாடுறேன், அது வேற. ஆனால் வெறும் ஆராதனை ஆராதனைன்னு சொல்லும் போது மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையே ஆராதனையாக மாறணும். அதனால தான் லிவிங் சாக்ரிஃபைஸுங்கிறார், ஜீவ பலிங்கிறார். கீழே இதில் இருக்க வர்ணனை அப்படியே இன்னொரு குரூப்புக்கு சொல்றாரு. நான் பசியா இருந்தேன், இப்போ சாப்பாடு கொடுக்கல. அவன் கேட்குறான், எப்பொழுது நாங்கள் செஞ்சோம்? அதே காரியம் அப்படியே கீழே வருது. என்னுடைய ஜனங்களுக்கு செய்யாத எதுவுமே எனக்கு செய்யலைங்கிறார். நான் சொன்னது புரியுதுங்களா? ஒருத்தர் போய் காஸ்பல் சொல்றீங்க, காஸ்பல் சொல்றீங்கன்னா நீங்கள் ஆண்டவருடைய பணியை செய்கிறீங்கன்னு அர்த்தம். ஆண்டவரே அந்த இடத்துல வேலை செய்கிற மாதிரி ஆண்டவருக்கு சேவகம் பண்றீங்கன்னு அர்த்தம். அந்த ஸ்பிரிட்ல போங்க, கர்த்தர் கூட பேசுகிறது ரொம்ப எளிதாக இருக்கும். ஏன்னா கர்த்தரோட சித்தத்தை செஞ்சுட்டு போறீங்க, உங்களை நடத்துறதுக்கு ஈஸி.